ஒழுக்கமும் அன்பும் உள்ள பெற்றோரால் வளர்க்கப்படும் குழந்தைகள் வளர்ந்து உலகத்திற்கு நன்மை செய்கிறார்கள். அடிப்படையிலே கவனித்து பார்த்தீங்கன்னா, குழந்தை பருவத்திலேயே வந்து ஒழுக்கமும் அன்பும் வந்து கட்டாயம் கற்பிக்கப்பட வேண்டிய அவசியம் இருக்குது. இந்த உலகத்துக்கே அது தேவையாக இருக்குது. ஒழுக்கம் இருந்தால் அவங்க வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றம் உருவாகிடும். அன்பு இருந்தால் மனிதர்களோடு அவங்க ஒற்றுமையாக இருப்பாங்க. இதில் ரெண்டில் எது ஒன்று இல்லைனாலும் அது நடைமுறையில் பல விதமான தடைகளையும் வாழ்க்கை சிக்கல்களையும் ஏற்படுத்தும். ரெண்டும் முக்கியமானது வாழ்க்கைக்கு. ஒழுக்கமும் அன்பும் சேரும்போது தான் அங்கே உயர்வு வருது வாழ்க்கைக்கு. அப்போது அது பெற்றோர்களே அதை தெரிந்து கொண்டு அவங்க வாழ்ந்த வாழ்ந்த அனுபவ முறைகளிலிருந்து அவங்க கற்றுக்கொண்ட அந்த ஒழுக்கத்தையும் அன்பையும் அந்த குழந்தைகளுக்கு போதிக்கும்போது அந்த குழந்தைகள் எதிர்காலத்தில் வளர்ந்து மற்றவர்களுக்கும் தாம் கற்றுக்கொண்ட விஷயத்தால் நன்மை செய்கிறார்கள். அவர்களும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அந்த பெற்றோருக்கும் பெயரையும் புகழையும் தேடித் தருகிறார்கள். ஆனால் குழந்தை பருவம் என்பது மிக முக்கியமானது. அதில் நாம் இவற்றை போதிப்போம். அவர்களை பிறருக்கு நன்மை செய்பவர்களாக மாற்றுவோம். வாழ்க வளமுடன்.